செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
விஜய்க்கு ஆப்பு வச்ச ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து அகற்றப்படுகின்றாரா ஆதவ் அர்ஜுனா? உண்மையாவாப்பா விஜய்க்கு ஆப்பு வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதை தான் ஒவ்வொன்றா இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த விவசாய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எங்கிருந்து ஆப்பு தொடங்கினார் தெரியுமா? முதல்ல உரையிலிருந்தே தொடங்குகின்றார். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேச வேண்டிய உரையை விஜய்க்கு எழுதி கொடுத்துட்டு விஜய் பேச வேண்டிய உரையை ஒட்டுமொத்தமாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் பேசினார். ரெண்டாவது, மேடையில யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் ஒட்டுமொத்த மேடையும் கண்ட்ரோல் பண்ணாரு. ரெண்டாவது, விஜயுடன் யாரு வரணுமோ அவங்கள வர வைக்காம யாரு விஜயுடன் இருந்தா விமர்சனம் எழுமோ அவங்கள ஒன்று சேர்த்து விட்டாரு நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் கை தேர்ந்த அரசியல் தலைவர்கள் இல்லையா? இல்ல அரசியல் பாடம் கற்றவர்கள் இல்லையா? இல்ல மக்களுக்காக போராடின தலைவர் கிடையாதா? மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைத்த சமூக ஆர்வலர்கள் கிடையாதா? இல்ல இயற்கை ஆர்வலர்கள் கிடையாதா? பத்திரிகையாளர்கள் கிடையாதா? இல்ல தமிழக வரலாற்றை மாற்றி அமைத்த ஆளுமைகள் இல்லையா? அவங்கெல்லாம் மேடையில கூட்டு வந்து உட்கார வச்சு அவங்கள சிறப்பிக்க வேண்டிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இங்க டிவிகே வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்முடைய பிரசாந்த் கிஷோர் இருந்தாதான் முடியும் என்று சொல்லிட்டு பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்களை முன்னாடி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அதுல விஜய் அவர்கள் ஒரு முன்னெடுப்பை முன்னெடுக்கிறாரு. அந்த முன்னெடுப்புக்கு முதல் மேடையிலே ஒத்துழைப்பு இல்லை பிரசாந்த் கிஷோருக்கு. சோ இப்படி விஜய்க்கு ஒட்டுமொத்தமாக ஆப்பு வச்சிருக்கிறாரு நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள். மோடியும் நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயாவையும் கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் மூலமாக அழுத்தம் தர போறாங்களாம். அந்த ஹேஷ்டேக்கை உருவாக்கும் விதமாக கையெழுத்து போடுறாரு. முதல் கையெழுத்து விஜய், ரெண்டாவது பொதுச் செயலாளர், மூன்றாவது நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஆனா விஜய் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக கூட சேர்ந்து வியூகம் வகுக்க போகின்ற பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அதில் நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. விஜயுடைய கொள்கைக்கு, விஜய் முன்னெடுக்கக்கூடிய முன்னெடுப்புக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒத்துழைக்கல அப்படின்றது பட்டவர்த்தனமாக ஆகிடுச்சு. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில விஜயுடன் இணைந்திருக்கிறாரு. அது என்ன பணம் கொடுத்திருக்காங்களா? பீகார்ல வெற்றி பெற வேண்டும் என்றால் பிரசாந்த் கிஷோருக்கு பணம் வேணும். அந்த பணத்தை விஜய் அவர்கள் அள்ளி கொடுத்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லும் போது ஆமா, பணம் என்ற ஒன்றுக்காக மட்டுமே வந்து விஜயுடன் கைகோர்த்திருக்கின்றார். ஆத்மார்த்தமாக விஜய் வெற்றி பெற வேண்டும் என்று பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வேலை பார்க்கல. எதை வச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பேசுகின்ற போது நீங்க கவனிச்சீங்களா?
விஜய் மற்றும் வெற்றி பெற்று விட்டால் தோனி புகழடைந்தார் பாருங்க, அந்த மாதிரி நான் தமிழகத்துல கூடுதலாகவே புகழடைவேன். அதனால விஜய் அவர்கள் வெற்றி பெற நாமெல்லாம் உழைப்போம். சரி, வெற்றி பெறறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இப்ப இருப்பதை விட விஜய் குடும்பத்தை 10 மடங்காக உயர்த்தணும். அடுத்த கூட்டத்துக்கு நான் வருவேன். அப்ப வருகின்ற போது உறுப்பினர் எண்ணிக்கை 10 மடங்காக அதிகரித்திருக்க வேண்டும். இதெல்லாம் ஒரு வியூகமா? சாதாரண கட்சி வச்சு நடத்தக்கூடிய ஒரு தலைவனே வியூகம் வகுத்துட்டு போவான். தொண்டர்கள் அதிகரித்தால் உழைப்புகள் அதிகரிக்கும், உழைப்புகள் அதிகரித்தால் வெற்றிகள் ஈஸியா வந்து சேரும். இத பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பொது மேடையில சொல்லிவிட்டு, நீங்க இன்னும் 10 மடங்கு வளர்ந்தீங்கன்னா விஜய் அவர்கள் வெற்றி பெறலாம், அதற்கான வேலையை பாருங்க அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்றார். மொத்தத்துல முதலாண்டு முடிந்து இரண்டாவது ஆண்டு துவக்க விழாவை கொண்டாடிட்டு இருக்காரு. அதுல கலந்துகிட்டு வாழ்த்தணும். அதற்காக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்திருக்கின்றார். ஒப்புக்கு சொப்புக்கு ஆத்மாத்மா வரல. ஒரு வேலையில ஆத்மாத்மா இறங்கலனா அப்பயே தோல்வி. நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோருடன் இணைந்து வேலை பார்த்ததுனால அந்த நட்பின் அடிப்படையில பிரசாந்த் கிஷோர் வந்திருப்பார் போல இருக்குது. அதனாலதான் விஜய் முன்னெடுக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் ஒத்துழைப்பு இல்லை. ரெண்டாவது, இத்தனை நாளும் கட்சி உருவாகுவதற்கு காரணமா இருந்த பொதுச் செயலாளர் எங்கேயோ கிடக்கிறார். ஆனா ஒட்டுமொத்த கூட்டத்தையும் கண்ட்ரோல் பண்றது ஆதவ் அர்ஜுனா. அது மட்டும் இல்ல, விஜய் அவர்கள் பேச வேண்டிய உரை என்ன தெரியுமா? திமுகவை அட்டாக் பண்ணணும், திமுக ஆட்சி செய்கின்ற தவறுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அதிமுக திமுகவை விமர்சனம் பண்ணும், திமுக தவறுகளையும் விமர்சனம் பண்ணும். பாஜக திமுக செய்கின்ற ஒட்டுமொத்த தவறையுமே வந்து பாத்தீங்கன்னா அட்டாக் பண்ணும். இப்படிதான் கட்சி வளரும். ஆனா ஒரு கட்சியுடைய தலைவராக, ஒரு கட்சியினுடைய முகமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம 69,000 பூத்து கமிட்டியை அமைக்க போறோம். அந்த பூத்து கமிட்டி அமைச்ச பிறகு மிகப்பெரிய வெற்றியை இந்த தமிழகத்துக்கு உணர்த்த போறோம். அதை விட 69,000 பூத்து கமிட்டி மெம்பர்களை ஒன்று திரட்டி நாம் ஒரு மாநாடு போட போறோம். அந்த மாநாட்டுக்கு பிறகு இந்த கட்சி எவ்வளவு பெருசுன்னு தெரிய போது பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூக வகுப்பாளர் பேச வேண்டிய விஷயத்த நம்ம விஜய் பேசுறாரு. ஆனா நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்றாரு, இந்த மன்னர் பரம்பரை இவங்க பிறப்பின் அடிப்படையில் யாரும் முதலமைச்சரா வரக்கூடாது. இந்த மண்ணிலிருந்து அவங்க பண்ணுகின்ற அக்கிரமம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கொள்கை பேசுவாங்க, அவங்க அடித்தது அத்தனையும் கொள்ளை. பெரியாரை பற்றி பேசுவாங்க, அம்பேத்கரை பற்றி பேசுவாங்க. ஆனால் அவங்க கொள்கைக்கு இவங்க என்ன உயிர் கொடுத்திருக்கின்றார்கள்? 75 ஆண்டு காலமாக திமுக ஆட்சி கட்டில உட்கார்ந்துருக்குது. சமூக நீதி பேசுறாங்க. சமூக நீதியினுடைய அடையாளமே அம்பேத்கர் தான். அவங்க மேடையில எங்கேயாவது அம்பேத்கரை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்களா? அப்புறம் எப்படிங்க சமூக நீதி அவங்களால காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியும் டேமேஜ் பண்றார். அது மட்டும் கிடையாது, என்னப்பா அப்போ விஜய் அவர்கள் எதுவுமே பேசலையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா, பேசினாரு. ஏன்னா வீக வகுப்பாளர் தான் சொல்லுவாரு, இந்த கட்சியில எல்லாரும் வந்து சேரலாம், ஏன்னா இது ஏழை எளியோருக்கான கட்சி, இது பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாது அப்படின்னு வீக வகுப்பாளர் தான் பேசுவார். நம்முடைய தேர்தல் பிரிவு செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் பேசிருக்கணும். இது பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாது, ஏழை எளியோர்களுக்கான கட்சி, நம்ம தொண்டர்களை இன்னும் சேர்க்கணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா தான் பேசியிருக்கணும். ஆனா இத நம்ம விஜய் அவர்கள் பேசுறாரு ஒரு வீக வகுப்பாளர் மாதிரி. ஆனால் நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்றாரு, திமுக முட்டாள்களின் கூடாரம், துதிப்பாடிகளுடைய கூடாரம். அவங்க சட்டப்பேரவையில 10 மசோதாவை ஒரே நேரத்தில் அரங்கேற்றுவார்கள், அதாவது நிறைவேற்றுவார்கள். அப்படின்னா திமுக இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க வளர்ந்துகிட்டே போனோம், தமிழக மக்கள் ஒழிஞ்சுக்கிட்டே போனோம், அப்படின்னா எப்படி கொள்ளடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அட்டாக் பண்றார். இப்படி அட்டாக் பண்ணுகின்ற போது ஒட்டுமொத்த கூட்டமும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தான் கைத்தட்டல் அதிகரிக்குது. அது மட்டும் கிடையாது, நான் அரசியலுக்கு வந்த உடனே திமுக எப்படி மாறி இருக்கு தெரியுமா அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருக்கணும். ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுறார். விஜயை பார்த்து அதே மாதிரி பேண்ட் சட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய முதல்வர் போடுகின்றாராம், போலி அப்பாவை உருவாக்குறாங்களாம். முதல்வர் விஜய்க்கு ரசிகரா மாறிட்டாராம். என்னை பார்த்து ஏயா காப்படிக்கிறீங்க, 75 ஆண்டு காலமாக அரசியல் இருக்கிறீங்க, என்னை பார்த்து ஏன் நீங்க காப்படிக்கிறீங்க அப்படின்னு விஜய் கேட்டிருக்க வேணும். ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுகின்றார். மொத்தத்துல விஜயை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை இதை பேசுனதை தவிர பிஜேபியும் திமுகவும் பேசி வைத்துக் கொண்டு எல்கேஜி பிள்ளைங்க மாதிரி சண்டை போடுறாங்க அப்படின்னு சொன்னதை தவிர திமுகவையும் பாஜகவையும் பெருசா விமர்சனம் பண்ணவே இல்லை. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள், நான் ஏன் வந்து பாத்தீங்கன்னா தாவேக்காவில சேர்ந்தேன், ஏன்னா மன்னர் குடும்பத்தை எதிர்த்தால் யாரும் கட்சியில் இருக்க முடியாது என்பதற்காக என்னை வெளியேற்றினார்கள். ஆனா எனக்கு ஒரு அழைப்பு வந்தது, தலைவரிடத்துல பேசினேன். ஆனால் அவர் கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியா இருந்தாரு, அதனால நான் வந்து தாவேக்காவில இணைந்தேன் அப்படின்னு தன்னுடைய சுய புராணத்தை பேசுறார். தான் ஒரு மாபெரும் தலைவர் என்றும், தான் வந்து தாவேக்காவில சேர்ந்தோம்னா தாவேக்காவை தலைக்கீழா மாத்திருவேன் அப்படின்றதுனாலும், தான் வந்து தாவேக்காவில தவிர்க்க முடியாத சக்தி என்பதும் நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கின்றார். விஜய் தான் நல்ல தலைவர், ஓகே, விஜய் தான் வந்து பார்த்தா தாவேக்காவுக்கு முகம். ஆனால் அந்த விஜய் திமுகவை அட்டாக் பண்ணது என்ன, திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டினது என்ன, அடுத்தது நம்முடைய இலக்கு என்னவா இருக்க போகுது, 2026 எப்படி வெற்றி பெற போறோம், நம்முடன் யாரெல்லாம் கை சேர்ந்திருக்கிறாங்க, இன்னும் கூட்டணி கட்சிகள் யார் வர போறாங்க, இதெல்லாம் ஒரு தலைவர் பேசினா தொண்டனுக்கு நம்பிக்கை வருமா, இல்ல வியூக வகுப்பாளர் பேசினா நம்பிக்கை வருமா? தலைவர் தானே பேசிருக்கணும். ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் வந்து சேர்ந்த புராணம், பிரசாந்த் கிஷோர் ஏன் வந்தாரு அப்படின்றதுக்கான ஒரு விளக்கம், ஏன்னா அறிவாளிகள் எப்போதுமே சரி வெற்றி பெறுகின்ற இயக்கத்துடன் இருப்பாங்க. அதனால இன்னும் பல கட்சி தலைவர்கள் வரப்போறாங்க, திமுகவுக்கு அதிர்ச்சி அளிக்க போறாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா தான் சொல்றார். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் திமுகவுடைய வெற்றிக்கு மிக முக்கிய பங்காற்றினார் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றார். எப்படி திமுக வெற்றிக்கு மிகப்பெரிய பங்காற்றினார் அப்படின்னு சொல்கின்ற போது, கிட்டத்தட்ட 96க்கு பிறகு திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது கிடையாதான். திமுக பெரும்பான்மையே கிடைக்கலையாம். ஆனா 2021ல பெரும்பான்மை கிடைத்ததுக்கு நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவருடைய வியூகம் தான் காரணம். அவரு நம்முடன் இணைந்திருக்கின்றார், நம்முடன் இணைந்ததுனால வெற்றி நமக்கு தான் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்றார். இப்படி சொல்லும் போது பெரிய ஆர்ப்பரிப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்தின் மத்தியிலிருந்து வருகிறது. விஜய்க்கு கூட அவ்வளவு கைத்தட்டல் வரல. அது மட்டும் கிடையாது, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பொறுத்த வரைக்கும் பிரசாந்த் கிஷோருடைய மகிமையை இன்னும் அதிகமா பேசுறார். அதாவது நம்ம மோடி, அமித்ஷா ரெண்டு பேரும் வியூகம் வகுக்கிறாங்களா டெல்லியில் வெற்றி பெறதுக்கு. ஆனால் அதை தாண்டியும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து பிரசாந்த் கிஷோருடன் கைகோர்த்து கொண்டு திட்டமிட்டு வியூகத்தை வகுத்ததுனால இந்த முறை அல்ல, இதற்கு முன்முறை வந்து ஆம் ஆத்மியானது இரண்டாவது முறை வெற்றி பெற்றதாம். அதனால பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நம்முடன் சேர்ந்திருக்கிறாங்க. அறிவாளிகளுடனும் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் என்பதனாலும் பிரசாந்த் கிஷோர் மட்டுமல்ல, இன்னும் ஜான் ஆரோக்கியசாமி போன்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. வியூகங்கள் ரெடி, வெற்றிக்கான அஜெண்டா ரெடி, களத்துல இறங்குறோம், வெற்றி பெறோம் அப்படின்னு ஊக்குவிக்கும் விதமாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுகின்றார். அவர் தான் என்னவோ தலைவர் மாதிரியும்.
அதோட 1967 ஒரு மாற்றம், 1977 ஒரு மாற்றம் நிகழ்ந்த மாதிரி மீண்டும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறேன் அப்படின்னு விஜய் பேசல, ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. அது மட்டும் கிடையாது, என்ன உங்களுடைய பெரிய கூட்டணி கணக்கு? நீங்க 2011 கூட்டணி கணக்கு போட்டீங்க. ஆனா ஜெயலலிதா 203 தொகுதிகள் வெற்றி பெற்றார்கள். இப்போதும் கூட்டணி பெருசா பேசிட்டீங்க, ஆனா வேலைக்கு ஆகாது அப்படின்னு விஜய் பேசியிருக்க வேண்டும். அதையும் ஆதவ் அர்ஜுனா தான் பேசுறாருங்க. அப்ப தலைவர் யாரு? அப்போ வியூக வகுப்பாளர் யாரு?
ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க, நாம உழைப்போம், வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஏதோ ஒரு பத்திரிகையாளர் மாதிரி, ஏதோ அரசியல் ஆலோசகர் மாதிரி, ஏதோ மூன்றாம் தரப்பு மாதிரி நல்லது நடக்கும், நம்பிக்கையுடன் இருப்போம் அப்படின்னு பேசி முடிக்கின்றார். நேத்து இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் அவர்கள் பேசினதுதான் ஒட்டுமொத்த கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகம் எடுத்து பேச வேண்டும். ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினது தான் முழுக்க முழுக்க ஊடகம் நேற்று விவாதம் செய்தது. ஏன்னா உதயநிதி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் அட்டாக் பண்ணிருக்கணும். திமுகவுடைய அடுத்த முகமே வந்து உதயநிதி தான். ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் அட்டாக் பண்றார். நம்முடைய விஜய் அவர்களை நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணனை அழைக்கிறோம். ஆனா பொது மேடையில போயிட்டு தன்னைத்தானே அண்ணன் என்று அழைத்துக் கொள்ளுகின்றார்கள். நம்மளை பார்த்தா காப்படிக்கிறாங்க அப்படின்னு உதய அண்ணாவை அண்ணா என்று அழைக்கிறாங்களாம். அதனால ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விஜயுடைய ஃபேன் தான்பா,
நம்முடைய உதயநிதியும் நம்முடைய முதலமைச்சரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நான் எவ்வளவு பெரிய ஆளுமை என்பதை விஜய் அவர்கள் காட்டிட்டு இருக்கணும். ஆனா அவர் அடக்கமா இருந்துட்டாரு. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மிகப்பெரிய ஒரு அளப்பறை. அதாவது நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் நடிக்கிறதா உற்று போறாராம், வருவாயை இழந்து அரசியலுக்கு வருகின்றாராம். ஆனா சில பேரு நடிச்சாங்களாம், எதுக்கு? விளம்பரத்துக்காக, புகழ் பெற வேண்டும் என்பதற்காக நடிச்சாங்களாம். ஆனா நடிச்சதுனாலேயே புகழ் பெற்றது யார் தெரியுமா? நம்ம விஜய் தான் அப்படின்னு ஆவேசமா பேசினாரு. அது மட்டும் கிடையாது, வருவாயை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு விஜய் அவர்கள். ஆனா வந்து வருவாயை பெருக்குனது யார் தெரியுமா? திமுகவினர். அவங்களை ஒழிக்காத விட மாட்டேன் அப்படின்னு நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் சூள் உரைத்திருக்கின்றார். திமுக தான் பிரதான எதிரி என்ற பிறகு விஜய் அவர்கள் திமுக என்ற பெயரையே சொல்லல. அவர் என்ன சொல்றாரு? அரசியலுக்கு வந்தாவே வந்து எப்போது யாரு எதிரி ஆவார் என்றே தெரியாதுல்ல அப்படின்னு ஏதோ எதிரியை கண்டு பயப்படுற மாதிரி அவங்க ரசிகர்கள் முன்பாக கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கிறாரு நம்ம விஜய் அவர்கள். அப்போ அரசியல் என்பது ரொம்ப டஃப்பான விஷயம் தான் போல இருக்குது. ஏன்னா எவன் எப்ப எதிரி ஆவான்னு தெரியாதுல்ல. அதுலயும் மக்களுக்கு பிடித்தவன் அரசியலுக்கு வந்துட்டா இந்த ஆளுந்தரப்பானது ஆஹா அப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா ஒரு சில பேருக்கு பிடிக்காது இல்ல அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுந்தரப்பு என்று சொல்லப்படுகின்ற போது திமுகவுக்கு எதிராகவும் பேசுறாராம். ஒரு சில பேர் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய நாம் தமிழர் கட்சியும் வந்து பார்த்தா குறிப்பிடுகின்றாராம். விஜய்க்கு எதிராக நாம் தமிழர் கட்சி இருக்கிறதாம். அதனால எதிரிய சூசகமாக விமர்சனம் பண்றாராம். தான் வருவதை எதிரி ரசிக்கவில்லை என்பதையும் சொல்றாராம். ஆனா அரசியல் களத்துல மக்கள் பிரச்சனை பேச வேண்டிய விஜய் அவர்கள் பேசல. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவை ஒட்டுமொத்தமாக டேமேஜ் பண்ணிட்டாரு, ஏழை எளியோருக்கானது அல்ல, இதுதான் ஏழை எளியோர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்கான முகமாக கட்சி அடுத்தது என்ன பண்ண போகுது என்பதற்காகவும் கூட்டணி யாரெல்லாம் வரப்போறாங்க என்பதை பற்றியும் ஆதவ் அர்ஜுனா தான் பேசுறார். அப்ப தலைவர் வந்து விஜய் கிடையாது, ஆதவ் அர்ஜுனாவா அப்படின்ற கேள்விதான் எழுகிறது. தன்னையே முழுக்க முழுக்க முன்னிலைப்படுத்திக் கொண்டதுனால இன்னைக்கு ஊடகமானது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின விஷயத்தை வைத்து தான் விவாதம் நடத்துவதனால விசிகாவிலிருந்து திமுகவில் துரத்தப்பட்ட மாதிரி இப்போ பொதுச் செயலாளர் ஜான் ஆரோக்கியசாமி, நம்முடைய விஜய் மற்றும் பொருளாளர் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து விஜய் நீ முக்கியத்துவம் கொடுத்து கட்சிக்குள்ள வெளியே கொண்டு வர மாதிரி தெரியல, உன்னை நீ முன்னிலைப்படுத்துகிற மாதிரி தெரியுது, அதனால நீ வியூக வகுப்பாளரா தேர்தல் பிரிவு செயலாளரா பின்னாடி இரு, மேடைக்கு வராத அப்படின்னு இப்போதே வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் கட்சியில புகைச்சல் உருவாகி இருக்கிறது. இப்படியே விட்டாருன்னு வச்சுங்களேன், ஆதவ் அர்ஜுனா பேசின பிறகு எல்லாரும் எழுந்து போயிடுவாங்க. விஜய் பேசுறதை கேட்கறதுக்கு அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அது மட்டுமல்ல, இப்படியே போச்சுன்னா நம்முடைய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் புஷ்ஷுன்னு போயிடுவாரு, கட்சியில் இருப்பாரா என்ன தெரியல. நேத்து மேடையில அவரை ஓரம் கட்டிட்டாங்க. அவர் என்ன பேசினாரு ஏதாவது ஞாபகம் இருக்குதா? அதனால ஒட்டுமொத்தமாக கட்சியை ஆட்டை போடுகின்ற விதமாக ஒரே கூட்டத்திலேயே நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஸ்கோர் பண்ணிட்டாரு. விஜய் அவர்களுடைய ஆளுமையும் அவர் பேசின விஷயமும் விவாதத்துக்கு வரல. விஜயை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு நடிச்சாரு, கோடி கோடியா சம்பாதிச்சாரு. ஏன் இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு 4 டிவியை வாடகை எடுத்திருந்தார். புதிய தலைமுறை, தந்தி, நியூஸ் 7, பாலிமர், இந்த 4 டிவியும் விஜய் அவர்களுடைய தொடக்க விழா முடிகிற வரைக்கும் வேற செய்தியே போடக்கூடாது அப்படின்னு விலைக்கு எடுத்திருந்தார். அந்த அளவுக்கு நம்முடைய செயல்கள் மக்களிடையே போய் சேரணும் அப்படின்னு மெனக்கிட்டார். ஆனா கடைசியில ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய செயல்கள் தான் போயிருக்கிறது. வியூக வகுப்பாளர் என்ன பேசணுமோ அதை விஜய் பேச, விஜய் பேச வேண்டியதை ஆதவ் அர்ஜுனா பேச, விஜய்க்கு பெரிய ஆப்பா வச்சிருக்கிறாரு. அதனால தொடர்ச்சியாக இப்படியே வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா கட்சி ஆதவ் அர்ஜுனா சொல்றதை தான் கேட்கும். ஏன்னா ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி சொன்னாரு, இன்னைக்கு விஜய் தாங்க அவர் முகத்தை தாங்க காட்டினா ஓட்டு போடுவாங்க. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமும் மாதிரியும் விஜய் அவர்கள் மூன்றாம் தரப்பு மாதிரியும் அவரை வளர்த்துக்கிட்டு வர்றாரு. நாளைக்கு புஸ்ஸி ஆனந்த் இல்லை என்றால் விஜய் இல்லை என்ற எண்ணம் உருவாகிடும். அதனால புஸ்ஸி ஆனந்த் வரட்டும் அப்படின்னு நிலையை உருவாக்குறாரு அப்படின்னு தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் விஜய்க்கு அறிவுரை சொல்லியிருந்தாரு. இப்ப அதே தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்கின்றார். நேற்று தொண்டர்களுடைய கரகோஷமும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுகின்ற போது எழுந்த எழுச்சியும், ஆதவ் அர்ஜுனா இருந்தாதான் கட்சி, இல்லையா விஜயே தேவையில்லை என்ற நிலைக்கு நேற்றைய பேச்சு அமைந்தது. அதனால எனக்கு தெரிந்து விஜய்க்கு பெரிய ஆப்பா வச்சுட்டாரு. இது அரசியல் களத்துல அழகு கிடையாது. அண்ணனா தூக்கி எட்ட போடு, நான் தான் இனி கட்சிக்கு என்று சொல்லிட்டு அண்ணனுக்கே துரோகம் செய்துவிட்டு ஆட்சியை பிடித்தவர்கள் இங்கு இருக்கின்ற பொழுது, கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு இவன் கணக்கு கேட்கறான் என்று சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு ஆட்சியை கைப்பற்றின இன்றைய காலகட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒட்டுமொத்தத்தையும் நேத்து தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது விஜய்க்கு அவர் ஆப்பு வைக்கலீங்களா? அவர் அப்படியே விட்டுருவாங்களா? அடுத்தது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து தூக்கி எறியப்படுவார் என்று பேசப்படுகிறது. இல்லை என்றால் ஓரங்கட்டப்படுவார் நிச்சயமாக தேர்தல் வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்க போகுது எல்லாவற்றையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.